மிக ஒரு இந்த ஓவியம் வந்து மிக ஒரு ஸ்பெஷல் ஓவியம். என்னன்னு சொன்னால், முதல் கருப்பு கலரை வண்ணம் தீட்டிட்டு அதை காய வச்சுட்டு ஜவல் என்ற ஒரு திரவியத்தை, அதாவது வந்து இது கிளீனிங் பண்றதுக்கு மட்டுமே பயன்படுத்துற மிகவும் காரமான திரவியம், உடல்ல பட்டாலோ உடுப்புல பட்டாலோ நிறம் மாறிடும். அதை வச்சுக்கொண்டு அவ திரும்ப அந்த ப்ளீச் பண்ணி அந்த ஓவியங்களை, இந்த ஓவியத்தையும் அந்த பொய்க்கால் குதிரை என்ற ஓவியத்தையும் செய்திருக்கிறார். ஒரு மிக கடினமான நுணுக்கமான, எனக்கு இது ஸ்பெஷலான ஒரு வடிவமான ஒரு ஓவிய உத்தியா நான் பாக்குறேன். உங்களுக்குள்ள இப்படியான ஒரு உத்தி என்னன்னு தோன்றினது, இதை வச்சு இப்படி செய்யலாம்?
ஆஹ் இது யூனிவர்சிட்டியில படிக்க நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் செய்திருக்கிறோம். ஆனா அப்ப வந்து எல்லாரும் இந்த இது வந்து கொஞ்சம் ரிஸ்கான விஷயம்னு சொல்லி அலர்ஜிக்கு பெரிய பிரச்சனை கண்டினியூ பண்ணல. ஆனா அதுக்கு பிறகு எனக்கு இந்த மெத்தட்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது. நான் அதை தொடர்ந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தொடர்ந்து எல்லாம் செய்கிறேன். நான் அப்படி இருக்கும்போது இது கவனமா இருக்கணும், சின்ன பிள்ளைகளோட செய்யலாம்.
ஆனா கவனமா இருக்கணும், என்ன இந்த உடுப்புகளுக்கும் கவனமா இருக்கணும், மற்ற சுவாசத்துக்கும் கூடாது,
பத்து வயசுக்கு கீழே இருக்கிற பிள்ளைகளோட கண்டிப்பா இது செய்யவே கூடாது.
செய்யக்கூடாது.
மேலே இருக்கிற பிள்ளைகளுக்கு நானே லண்டன்ல இதை டீச் பண்ணியிருக்கிறேன் இந்த விஷயத்தை. ஆனா மாஸ்க் எல்லாம் போட்டு சேஃப்டி தான்.
மாஸ்க் எல்லாம் போட்டு செய்யணும், சேஃப்டியா செய்யணும்.
ஓ சேஃப்டி. இங்கேயும் கேட்டவர். ஆனா நான் சொன்னா பத்து வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு செய்வோம்.
இவ இது என்னத்தை குறிக்குது? ஒரு
ஆஹ் இது வந்து ரெண்டுமே சிமிலரான விஷயம். இதுல போட்டிருக்கேன் கான்வர்சேஷன் கான்வர்சேஷன் அவைக் ஏண்டா இது அம்மா கென்யன் அம்மாவோட நடந்த உரையாடல் இருந்தா எனக்கு ஒரு ஸ்பெஷல் கென்யன் அம்மா இருந்தவ.
கென்யன் அம்மாவுடனான உரையாடல். ஆஹ்
அவ கேன்சர்ல இறந்துட்டா. ஆஹ் அவ அவ என் அடாப்டட் அம்மா. அவ வந்து ஓட ஒரு கான்வர்சேஷன் பண்ணும்போது இந்த ரெண்டு இந்த பெயிண்டிங் செய்தது அவ ஊரை பற்றி கலர்ஸை பற்றி எல்லாம் கதைக்கும் போது இந்த இது உருவானது.
கென்யா கென்யா
கென்யால நான் போனதில்லை இது வரைக்கும். ஆனா அவன் மனசுக்குள்ள அவ சொன்னதை வச்சு வச்சு இந்த கதையில கேட்டு இதெல்லாம் செய்தது.
உங்களுடைய மனசுக்குள்ள அவன பேச ஓவியர் என்றாலே கற்பனை தானே, ஏன்னா எல்லா இடம் நாங்கள் சென்று வர முடியாது.
முடியாது.
அந்த பச்சை கலர் கென்யா சைடுக்கு வருது,
அந்த அந்த தலையை கட்டி இருக்கிறது அந்த கலர்ஸ் அந்த அடுத்தது அவன் எடுத்து பறவைகளை பற்றி நிறைய பேசுவா, நிறைய கதைப்பா.
அந்த துணி, அந்த ஸ்கார்ஃப்.
பறவை பறவை.
இந்த ஓவியத்துல உங்களுக்கு தெரியுதா, ஒரு பெண்மணி மறைஞ்சு தெரிகிறா, தலையில அவருக்கு ஒரு முண்டாசு கட்டி இருக்குது. ஒரு கென்யா நாட்டின் வர்ணங்கள் அவன் கற்பனைக்குள்ள கொண்டு வந்து பறவை, அந்த அந்த இவன் தத்தம்மா, மற்றது அந்த நாட்டில இருக்கிற வர்ணங்கள், அந்த அவ பேசின மொழிகள், அதெல்லாத்தையும் அவ தனக்குள்ள எடுத்து ஒரு கவிதையாக ஒரு கவிஞர் எப்படி செய்வாரோ அதை அவ ஓவியமாக இதுல காட்டியிருக்கிறா. அதுல ஒரு பெண்மணி மறைஞ்சிருக்கிறா, அழகான ஒரு பெண்மணி. இவண்ட ஓவியர்ன்ற இதயத்துக்குள்ளையும் அந்த பெண்மணி எப்பவும் அழகா மறைஞ்சு இருப்பா என்றதை அதை காட்டியிருக்கிறா. அதுவும் தங்க நிறத்துல அவருக்கு வர்ணம் தீட்டினதுல இருந்து அவக்கான இடத்தை அவ எப்படி கொடுத்திருக்கா தட்ட மனசுல என்றதையும் காட்டியிருக்கிறா. அழகா இருக்குது இந்த ஓவியம்.